உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதி நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு முன்பு பாரதிய ஜனதா கட்சியினுடைய அகில இந்திய ஐடி அணியினுடைய செயலராக இருக்கக்கூடிய திரு அமித் மால்வியா அவர்கள் சம்பந்தப்பட்ட வழக்கில் தீர்ப்பு கொடுத்து நாற்பத்தி எட்டு மணி நேரம் ஆகுது அந்த தீர்ப்பை யாராவது நாம் படித்திருந்தோம் அப்படின்னா நீதிபதி அவர்கள் எவ்வளவு கடுமையாக தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை சாடியிருக்கின்றார்கள் என்பது புரியும் ஒரு மத நம்பிக்கையை ஒரு வாழ்வியல் முறையை பின்பற்றக்கூடிய நபர்களை ஒழிக்க வேண்டும் டெங்கு மலேரியாவை போல ஒழிக்கணும் சனாதன தர்மத்தை ஒழிக்க வேண்டும் என்று சொன்ன சொல்லியிருக்கின்றார்கள் அது கிட்டத்தட்ட ஜீனோசைடு இனப்படுகொலைக்கு சமம் என்கின்ற ஒரு வாதத்தை நீதியரசர் அவர்கள் இந்த தீர்ப்பில் சொல்லியிருக்கிறார்கள் குறைந்தபட்சம் குறைந்தபட்சம் தமிழ்நாட்டினுடைய காவல்துறை குறைந்தபட்சம் துணை முதலமைச்சரின் மீது ஒரு எஃப்ஐஆரை பதிவு செய்து அதற்கான நடவடிக்கையை குறைந்தபட்சம் எடுத்திருக்கணும் முதலமைச்சர் அவர்கள் உண்மையாலுமே சட்டத்திற்கு உட்பட்டு ஆட்சி நடத்துகிறாங்கன்னா துணை முதலமைச்சர் உதயநிதி அவருடைய ராஜினாமா கடிதத்தை வாங்கியிருக்கணும் அது துணை முதலமைச்சர் பொறுப்பில் இருந்து எதுவுமே தமிழ்நாட்டில் நடக்கல எப்பவும் போல நாமளும் கடந்து போயிட்டு இருக்கிறோம் அமித் வால்வி அவருடைய வழக்கு என்பது அவர்கள் மீது தமிழ்நாடு காவல்துறை பதியப்பட்ட எஃப்ஐஆரை குவாஷ் பண்ணனும் அப்படின்னு போடப்பட்ட வழக்கில் அமித் மால்வி அவர்கள் எதுவும் தவறாக பேசல முற்றிலுமாக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தவறு செய்திருக்கின்றார்கள் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல என்பதை முதல் திரு நீதியரசர் அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள் அதனால் தமிழ்நாடு காவல்துறை அதிகாரிகள் உயரதிகாரிகள் எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கிறீங்க தமிழ்நாட்டில் நீதிமன்றத்திற்கு எந்த விதமான மரியாதையும் இல்லை என்பதை தொடர்ந்து பார்க்கறது புதுசு கிடையாது அது திருப்பரங்குன்றம் வழக்காக இருக்கட்டும் தமிழ்நாட்டினுடைய பல வழக்குகளாக இருக்கட்டும் ஆளும் கட்சி நினச்சி நாங்கள் நீதிமன்றத்தினுடைய உத்தரவை நாங்க ஃபாலோ பண்ண மாட்டேன்னு முடிவு பண்ணிட்டு அவங்க ஃபாலோ இல்ல இதை மக்களும் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் இன்னும் ஐம்பது நாட்கள் இந்த கொடுமையை நாம் எல்லோரும் அனுபவிக்கணும் ஆனால் குறைந்தபட்சம் ஒரு எஃப்ஐஆராவது பதிவு செய்யணும் அவருடைய பதவியிலிருந்து விலகிறது அதெல்லாம் ரெண்டாவது அதுவும் செய்யணும் ரெண்டாவது அதை நீங்கள் பண்ண மாட்டீங்கன்னு தெரியும் ஆனால் இதையெல்லாம் மூடி மறைச்சிட்டு இயல்பு வாழ்க்கைக்கு நாம் போகிறது இது சரியில்லை இது மீடியா நண்பர்களும் கூட

நீங்களாக ரிலீஸ் பண்ணுறீங்க அது கம்யூனிஸ்ட் பேர் இயக்கம் பின்னாடி இருந்து ஆதரவு கொடுக்குறாங்க ஏதாவது ஒரு நீதிபதி அரசுக்கு ஆதரவாக செயல்பள்ளினா ஜாதியை வச்சு திட்டுறீங்க மதத்தை வச்சு திட்டுறீங்க அதனால் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தோழர்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் நாங்கள் கேட்குறோம் எந்த தீர்ப்பு தான் உங்களுக்கு ஏற்புடையது எந்த தீர்ப்பு தான் ஏற்புடையது இன்றைக்கு ஒரு நீதியரசர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராக ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்கன்னா அதுவும் ஏற்புடையது இல்லை அதுக்கு பேசாமல் தமிழ்நாட்டை கேங்கர் ரிப்பப்ளிக்காக மாற்றிடலாமே சட்டம் எதுவுமே வேண்டாம் செப்பரேஷன் ஆஃப் பவர்ஸ் வேண்டாம் எக்ஸிகூட்டிவ் லெஜிஸ்லேச்சர் ஜுடிஷியரி மீடியா நான்கு தூண்கள் இருக்குது நான்கு தூண்கள் வேண்டாம் எல்லாத்தையும் உடைச்சிடலாம் அப்படிங்கிற முடிவுக்கு திராவிட முன்னேற்ற கழகமும் கம்யூனிஸ்ட் இயக்கம் வந்திருக்கிறாங்களா அப்படிங்கிறத நண்பருடைய கேள்வி கம்யூனிஸ்ட் இயக்கம் சொல்லியிருக்கக்கூடிய இருந்து எனக்கு தெரியுதுங்கண்ணா எதிர்ப்பு எனக்கு தெரியலீங்கண்ணா எப்படி இருந்த ஒரு கம்யூனிஸ்ட் பேர் இயக்கம் எனக்கு எப்படி ஆயிடுச்சு பாருங்கண்ணா ஒத்து ஊதக்கூடிய ஊதுகுழலாக கம்யூனிஸ்ட் பேரக்கம் தன்னை மாற்றி கொண்டு விட்டார்கள் ஒரு காலத்தில் கம்யூனிஸ்ட் இயக்கம்னா ஏழை மக்களுக்காக போரிடுவோம் சண்டை போடுவாங்க ரோட்டுக்கு வருவாங்க பொது வாழ்க்கையில் ரொம்ப எளிமையாக இருப்பாங்க அப்படிங்கிறது கம்யூனிஸ்ட் பேரியக்கத்தில் மக்கள் ரொம்ப நாளாக ஒரு பெரிய நம்பிக்கை வச்சுருந்தாங்க ஆனால் இன்றைக்கி திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டணியில் சேர்ந்து திமுக பேச வேண்டியதெல்லாம் அன்றைக்கி கம்யூனிஸ்ட் கட்சிக்காராக பேசுகிறான் அதனால் சனாதன ஒழிப்புக்கும் தமிழ்நாட்டினுடைய பெண்களுடைய முன்னேற்றத்திற்கும் என்ன சம்பந்தங்கன்னா இது ஐயருக்கும் அமாவாசைக்கும் போடுற முடிச்சு மாதிரி இருக்குது தமிழ்நாட்டில் எப்பொழுதுமே பெண்கள் முன்னாடி இருந்தாங்க நீங்களாம் சனாதனத்தை ஒழிக்கிறேன்னு கிளம்பித்தான் இன்றைக்கி பெண்களுடைய மனசை புண்படுத்திக்கிட்டு இருக்கிறீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுலேருந்து இவங்க ஒழிச்ச சாதியத்தை தான் மேனா வேணாம் பதினேழுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் ஆரம்பித்தாங்க பேக்வேர்ட் கிளாஸஸ் மூவ்மெண்ட்டுன்னு ஆரம்பித்தாங்க அது பின்னாடி நாற்பது நாற்பதில் அது திராவிட கழகமாக மாறிச்சு நாற்பத்தி ஒம்போதில் திராவிட முன்னேற்ற கழகமாக மாறிச்சு நீங்கள் ஜாதி ஒழிக்கிறது இன்னும் நாங்கள் பார்த்துட்ருக்கறோங்க ஐயா இன்னும் பார்த்துட்ருக்கோம் நூறு வருஷமாக இன்றைக்கும் போலீஸ் ஸ்டேஷனில் ஏதாச்சும் ஒரு தம்பதி போய் சரணடைவாங்க இன்றைக்கும் கொலை நடக்கத்தான் செய்யுது ஆதிக்க சக்திகள் ஆதிக்கம் இல்லாத சக்திகள்னு நீங்கள் தமிழ்நாட்டை கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கணக்கு போட்டால் நூற்றி எட்டு வருஷம் நூற்றி எட்டு வருஷமாக நீங்கள் ஜாதியை ஒழிச்சு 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 ஜாதியை வளர்த்துனதாயே அதிகம் அதனால் தயவு செய்து கம்யூனிஸ்ட் தோழர்கள் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பேசக்கூடிய ஒத்து ஊதுகுழலாக இருக்க வேண்டாம் என்பதையும் இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேங்க அண்ணா இது வந்து கோயம்புத்தூரில் ஆரம்பித்த இந்த கறிக்கோழி உயர்வுக்கான பிரச்சனை அங்கே அண்ணா ஆரம்பத்தில் விவசாய பெருமக்கள் எல்லாம் நியாயமான கோரிக்கையை முன் வச்சாங்க என்னை கறிக்கோழியை பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோவுக்கு ஆறு ரூபாய் ஐம்பது பைசா எனக்கு கிடைக்குது அதை உயர்த்தணும் சில கறிக்கோழி வளர்ப்பவர்களுக்கு ரூபா வரைக்கும் போகுது இன்சென்டிவ் ஒம்பது ரூபா வரைக்கும் போகுது அதை கறிக்கோழி முதலாளிகளும் கூட அவர்களும் பேச்சுவார்த்தைக்கு தயாராக தான் இருந்தாங்க திமுக அரசு உள்ளே பூந்து குட்டையை குழப்பி தேவையில்லாமல் விவசாயிகளை கைது செய்து அதை அன்பு சகோதரர் ஈசான பிடிச்சி உள்ளே வச்சுருக்கிறாங்க நேற்று அதை பார்ப்பதற்காக அந்த பகுதி சூலூர் பகுதியிலேருந்து விவசாய பெருமக்கள் வந்திருக்கிறாங்க அவங்களையும் பிடிச்சி உள்ள ஒரு பக்கம் அந்த சூலூர் பகுதி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கறிக்கோழி வளர்ப்போர் சங்கம் அவங்களாம் போராட்டம் இருக்காங்க அவங்களையும் பிடிச்சி உள்ள அதனால் கந்தரகோலம் பண்ணி வச்சுருக்கிறாங்க கந்தரகோலம் பண்ணி வச்சுருக்கிறாங்க இது ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் ஆயிர ரெண்டாயிரத்தி பதிமூன்றில் வந்த டெட்டு இஷ்யூ இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் வாக்குறுதிகளை நிரந்தரமாக செய்வோம் என்று சொல்லியிருந்தார்கள் அதை பள்ளின்னு போராடுறாங்க அவங்களையும் பிடிச்சி உள்ள வைக்கிறாங்க இருபத்தி ஏழு நாட்களாக தொடர் போராட்டம் அன்னைக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரை அரசு ஊழியர்கள் எல்லாம் தொடர்ச்சியாக போராட்டம் நடத்துறதை பார்த்தா திமுக ஆளுங்கட்சியாக எதிர்கட்சியானே நமக்கு சந்தேகமாக இருக்குது இன்னும் ஒரு பக்கம் உண்மையை சொல்ல வேண்டுமென்றால் ஐம்பது நாட்கள் எல்லாம் கொஞ்சம் பொறுத்துக்கணும் அதன் பிறகு வரக்கூடிய நம்முடைய ஆட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய ஆட்சி நிச்சயமாக இதற்கெல்லாம் ஒரு தீர்வு நம்ம தான் கொடுப்போம் அதனால் வருத்தமாகத்தான் இருக்கிறது கறிக்கோழி விவசாய பெருமக்களுடைய போராட்டமும் ஆசிரியர் பெருமக்கள் போராட்டமும் செவிலியர்களுடைய போராட்டமும் தினமும் நடப்பதை பார்த்து நமக்கு பெரும் வருத்தமாக மட்டும்தான் இருக்குது இந்த நேரத்தில் நாம் பத்திரிகை நண்பர்களைப் போட பேசத்தான் முடியுதோ தவிர ஆக்ஷன் எதுவும் எடுக்க முடியல ஏன்னா ஆளுங்கட்சி திராவிட முன்னேற்றக் கழகமாக இருக்கின்ற காரணத்தினால் சார் முதலமைச்சருடைய கனவை சொல்லுங்கள் எப்படி பாருங்கள் அண்ணா நான் என் கனவை சொல்லிட்டேன் நான் முதலமைச்சர் எங்கிட்டேயும் கனவை கேட்டிருக்காரு என் கனவை என்னன்னா தயவு செஞ்சு ஆட்சி விட்டு போயிருங்க தான் என் கனவு ரெண்டாயிரத்து இருபத்தாறுல கிளம்பிடுங்க என்னை மாதிரி பல பேர் என் கனவை சொல்லிட்டோம் அதுதான் இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்களுடைய கனவாக இருக்குது கஞ்சா படுகொலைகள் நேற்று இன்னைக்கு கூட ட்விட்டரில் போட்டிருக்கேன் திருத்தணி இன்னைக்கு நேற்று கோயம்புத்தூர் ஒரு ஒரு ஊரிலும் கூட இதுதான் பிரச்சனை இன்றைக்கி காவல்துறை அதிகாரிகளே வெளியே வந்து பேசக்கூடிய அளவுக்கு சட்டம் ஒழுங்கு பாதகத்தில் இருக்குது படுகொலையில் தள்ளப்பட்டு இருக்கிறது ஆனால் என்ன கனவை சொல்கிறது என்ன கனவை சொல்கிறதுன்னா இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லோருமே டாவோஸுக்கு சுவிட்சர்லாண்டுக்கு போய் லட்ச லட்சம் கோடி ரூபாய் அவங்க மாநிலத்துக்கு வரும் பொழுது நாம மட்டும் டாடா காட்டிட்டு இங்கேயே உட்காந்துருக்கோம் நமக்கு எந்த வருமானமும் வேண்டாம் யாரு வேண்டாம் இன்னொரு பக்கம் கவர்னர் ஒரு பெரிய ரெண்டு பக்கம் அறிக்கையை கொடுத்துருக்காரு கவர்னர் சொல்வது பொய்யா இருந்தா பொய்யன்னு சொல்லுங்க அது உங்களால் சொல்ல முடியலையே கவர்னர் சொல்றாரு ஒரு நாளைக்கு தமிழ்நாட்டில் சூசைடு மட்டுமே அறுபத்தஞ்சு பேர் சூசைடுனுடைய கேபிட்டலாக மாறிக்கிட்டு இருக்கோம் தமிழ்நாடு அதை பத்தி மாநில அரசு என்ன எடுத்திருக்கீங்க இல்லை இன்னொரு பக்கம் கவர்னர் சொல்றாரு ஒரு காலத்தில் முதல் மூன்று இடத்துல இருந்தோம் அந்நிய சலாவணி இருப்பதில் இன்றைக்கி ஆறு ஏழு எட்டாவது இடத்துல இருக்கும் ஆனால் நீங்கள் தட்டிக்கிறீங்க அதுக்கு பதில் இல்லை இன்னொரு பக்கம் ஆளுநர் சொல்கிறாரு கஞ்சா புழக்கத்தில் முதன்மை மாநிலமாக மாறியிருக்கின்றோம் அதற்கு பதில் இல்லை ஆனால் நீங்கள் ஆ ஆளுநர் வந்து தேசிய கீதம் பாடணும் அது பாடணும்னு சொன்னார் அது ஒரு பக்கம் இருக்கட்டும் அதற்கு எங்களுடைய ஆட்சேபனை இருக்குது ஆளுநரை பொறுத்தவரை ரெண்டும் பாடணுன்னு தான் சொல்கிறார் தமிழ் தாய் வாழ்த்தும் பாடணும் தேசிய கீதம் பாடணும்னு சொல்கிறார் அது வரவேற்க வேண்டிய விஷயந்தான் அது ஒரு பக்கம் வச்சிடலாம் இன்றைக்கி ஆளுநருடைய குற்றச்சாட்டுக்கு முன்னால் பதில் சொல்ல முடியலையே அதனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஸ்டாலின் ஐயா கேட்கக்கூடிய உங்களின் கனவு என்னன்னா திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சியிலிருந்து போக வேண்டியது எங்களுடைய கனவா இருக்கு ஆனால் செல்வ பிறந்த யாருக்கு ஏன்னா அவர் ஜோரம் பிடிச்ச மாதிரி நேற்றுலேயும் சுத்திட்டு இருக்காரு அவரே இன்னைக்கு வந்து ஒரு பக்கம் அவரை அவரின் மீது போர்க்கொடி தூக்கி காங்கிரஸ் கட்சிக்காரங்க டெல்லிக்கு போகிறாங்க ஒரு பக்கம் இங்கே போகணும் ஒரு பக்கம் அங்கே போகணுங்கிறாங்க அந்த காங்கிரஸ் கட்சியினுடைய மேலிட பொறுப்பாளர் பொதுச்செயலாளர் அவர் திமுக நாங்கள் இருக்கிறோமான்னு எங்களுக்கு தெரியாது மேலே கேளுங்கிறாங்க அதே இவ்வளவு பொழுது இருக்கும்பொழுது பெருந்தகை அவர் எதிர்க்கு குளிர் குளிர்ஜுரத்தில் சுத்துறாரு அண்ணன் டி டிவி தினகரன் அவர்கள் என்னோடு தொடர்ந்து முதல்ல இருந்து பேசிகிட்டு பேசிட்டுருக்காங்க அவருடைய மனநிலை எனக்கு மிகச் சிறப்பாக தெரியும் அவர் கோபம் இருந்தாலும் கூட மோடியை விட்டு போகக்கூடிய மனிதர் அல்ல அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குலேயே எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் வந்த மனிதர் எப்படி ரெண்டாயிரத்து இருபத்தாறு நம்மளை விட்டுட்டு போவார் இடையில சில மனக்கசப்பு இருந்திருக்கலாம் சில காரணங்கள் இருந்திருக்கலாம் தற்காலிகமாக அவர் போயிருக்கலாம் நான் ஆரம்பத்திலிருந்து மிகுந்த நம்பிக்கையோடு தான் இருந்தேன் அண்ணன் டிடிவி அவர்கள் எங்கேயும் போக நம்ம கிட்ட தான் இருப்பாங்க அப்படின்னு அதான் நேற்று அவங்க சொன்னாங்க அந்த இரண்டு கட்சிகளுக்கு இருக்கக்கூடிய சண்டை என்பது தனிப்பட்ட சண்டை ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்தவரை திராவிட முன்னேற்றக் கழகத்தை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும் என்பதற்காக வந்திருக்கிறேன் அவர் சொன்னதிலிருந்து எதுவும் பேக் அடிக்கலிங்கன்னு ஆமாம் சில கொள்கைகளை முன்வைத்திருந்தார் இருந்தார் ஆனால் இன்னைக்கு ஒரு ஒரு பெரிய விஷயத்திற்காக ஒரு தனி மனிதன் என்கின்ற ஒரு அடையாளத்தை தாண்டி தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி மாற்றம் நடக்க வேண்டும் என்பதற்காக கசப்புகள் எல்லாம் மடந்து தினகரன் அண்ணன் வந்திருக்கார் இந்த முடிவு அவர் கடினமாகத்தான் இருந்திருக்கும் ஈஸியான முடிவு இல்லை ஆனால் பொதுவழியில் பல விஷயங்கள் பேசிவிட்ட பிறகு கூட அண்ணன் அவர்கள் வந்திருக்கின்றார்கள் என்றால் பெரிய ஒரு விஸ்தாரமான ஒரு விஷயத்தை பார்த்துட்டு வர்றாங்க அதனால் நான் இதை நன்கு உணர்ந்திருக்கின்றேன் காரணம் ரெகுலராக பேசிக்கிட்டு இருக்கோம் அதனால் பிறந்தை அவர்கள் மீடியாவில் தான் பார்க்கறார் டிடிவி என்ன பேசினார் இன்றைக்கி என்ன பேசினார் டிடிவி என்ன சேர்ந்தாருன்னு அதனால எதுவும் தெரியாமல் இருந்தால் அண்ணன் செல்வ அவர்கள் பேசாமல் இருந்தாவே சந்தோஷம் இன்னைக்கு மூழ்கி கொண்டிருக்கக்கூடிய அவங்களுடைய கூட்டணியும் அவருடைய ஆட்சியும் காப்பாற்றுவதற்கு அவருடைய எனர்ஜியை அவர் ஸ்பெண்ட் பண்ணுமோ தவிர தேசிய ஜனநாயக கூட்டணி என்ன நடக்குதுன்னு ஏன் ஒரு எனர்ஜியை ஸ்பென்ட் பண்றாரு சத்தமாக ஓபிஎஸ் அரணை பொறுத்தவரை ஒரு பெரிய ஒரு தலைவர் ஒரு ஒரு பொறுமையின் உருவமாக இருக்கக்கூடிய ஒரு தலைவர் நல்ல ஒரு மனிதர் ஒரு சத்திய சோதனையெல்லாம் கடந்து நிற்கக்கூடிய ஒரு தலைவர் அரசியலை யாரோ சொன்னாங்க நிரந்தரம் என்பது எதுவும் இல்லைன்னு அதனால் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது அண்ணன் ஓபிஎஸ் அவர்களும் மிக முக்கியமான தலைவர் தமிழ்நாட்டினுடைய முன்னாள் முதலமைச்சர் நல்ல ஒரு மனிதர் நல்ல முடிவு அவர் எடுப்பார் என்கின்ற முழு நம்பிக்கை எனக்கு இருக்கு ஆனால் பிரதமர் அவர்கள் நாளை தமிழகத்தில் அடிக்கடி வர்றாங்க ஆனால் நாளை நாளை வருகை ஒரு முக்கியமான வருகை காரணம் என்னென்னா இந்த சட்டப்பேரவை தேர்தலுக்கான பணி பிரதமர் அவருடைய தலைமையில் நாளையிலிருந்து முழுமையாக அதை ஆரம்பிக்கிறது இத்தனை நாள் ஆர்ப்பாட்ட போராட்டம் நடந்திருக்கலாம் தொண்டர்கள் வேலை செஞ்சுருக்கலாம் பட் நாளை என்பது முழுமையாக காலத்தில் இன்னும் ஒரு ஐம்பது அறுபது நாட்கள் பாக்கி இருக்கக்கூடிய வேலையில் பிரதமர் அவர்கள் த சவுண்டிங் த போல் பியூகில் என்று சொல்வார்கள் அதாவது ஒரு சண்டை ஆரம்பிப்பதற்கு முன்பாக சங்கெடுத்து எடுத்து நீங்கள் ஊதுவீங்க இந்த மாதிரி போர்க்களம் சண்டை ஆரம்பித்து விட்டது என்று அந்த சவுண்டிங் த போல் பியூகுள் என்கின்ற அடையாளமாக பிரதமருடைய நிகழ்வு நாளைக்கு இருக்கும் மதுராந்தகத்தில் ஒரு பெரிய அளவில் ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது பிரதமருடைய முதல் வருகை கடைசி வருகை அல்ல இன்னும் பல வருகை இருக்கும் பிரதமர் தமிழ்நாட்டினுடைய எல்லா பக்கத்துக்கும் வருவார் மூளை முடுக்கெல்லாம் வருவாங்க நாளை ஒரு முக்கியம் காரணம் என்னென்னா மொத்த கூட்டணி கட்சி தலைவர்களும் மேடையில் ஒரு சேர இருப்பாங்க அது தமிழக மக்கள் பார்க்க போறாங்க ஒரு வலிமையான தேசிய ஜனநாயக கூட்டணி அதனால் நிச்சயமாக நாளையிலிருந்து ஒரு புதிய ரத்தம் தமிழ்நாட்டினுடைய தேர்தல் களத்தில் இருக்கும் என்கின்ற முழு நம்பிக்கையோடு நான் இருக்கின்றேன் நான் பார்த்தேன் அந்த பேட்டியை பார்த்தங்கன்னா ஏஆர் ரஹ்மான் அவர்கள் ஏ ஆர் ரகுமான் அவர்கள் பிபிசி கொடுத்த பேட்டி ரகுமான் அவர்களை பொறுத்தவரை ஒரு இசை மேதை தமிழ்நாட்டினுடைய அடையாளம் இந்தியாவில் ஒரு இசையமைப்பாளர் ஆஸ்கர் வாயார் வாங்கியிருக்கிறாங்க ஏஆர் ரஹ்மான் அவங்க ஃபஸ்ட்டு இன்னைக்கு கீரவாணி அவங்க ஹானரி ஆஸ்கர் வாங்கியிருக்கிறாங்க எங்கே போனாலும் கூட அந்த மேடையில் அந்த லாஸ் ஏஞ்சலஸ் தேட்டராக இருந்தாலும் கூட தமிழ் மொழியில் தான் பேசுவார் எல்லா புகழும் இறைவனுக்கும் என்று சொல்லி நம்மை தொடர்ந்து பெருமைப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய மனிதன் அவர் பேசின பேச்சில் ஒரு லைன் எடுத்துட்டு இங்கே எடுத்து அங்கே எடுத்து அதை ஏதோ பண்ணி தேவையில்லாமல் சில பேர் இஷ்யூ பண்ணுறாங்க எனக்கு அதில் உடன்பாடு இல்லைங்கன்னா காரணம் எல்லாருக்குமே அவங்க பேசுறக்கான கருத்து வாய்ப்பு இருக்குது ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷன் இருக்குது பேசட்டும் ஒன்றும் தப்பில்லை அவங்க எப்படி பார்க்குறாங்கன்னு இருக்கட்டும் இப்போ ஏ ஆர் ரஹ்மான் அவர்களை பொறுத்தவரை இன்னைக்கு ராமாயணா படத்துக்கும் இசையமைக்கிறார் ஹான்ஸ் ஜிம்மரோடு ஹேண்ட்ஸ் ஜிம்மர் ஒரு சாதாரண ஆள் இல்லைங்க நான் உலகத்தினுடைய முதன்மை இசையமைப்பாளர் அவர் அவரோடு இசையமைப்பார் அதே ராமாயணாக்கு அவர் இசை போடுறாரே ஏ ஆர் ரஹ்மான் அவர்களை பொறுத்தவரை எல்லா விதமான படத்துக்கும் போடுறார் அவர் சொல்லி இருப்பது சினிமா இண்டஸ்ட்ரியில் எப்படி பவர் ஷிஃப்ட் மாறி இருக்கு குறிப்பாக கடந்த பத்து ஆண்டுகளில் மாறி இருக்குன்னு சொல்கிறாங்க அது அவருடைய கருத்தாகத்தான் நான் பார்க்குறேன் பாஜக அவரு பாஜக பின்னலுக்குன்னு எங்கேயுமே சொல்லு இல்லைங்கண்ணா அந்த முழு இன்டர்வியூ நான் பார்த்தேன் அது பிபிசி இன்டர்வியூ முழுமையாக பார்த்தேன் நான் ஏஆர் ரஹ்மான் அவருடைய ஃபேனும் கூட நான் எப்படி இளையராஜாவையாவை மதிக்கிறேனோ ஏ ஆர் ரஹ்மான் ஐயாவே மதிக்கிறேன் அவருடைய கருத்தாகத்தான் நான் பார்க்குறேன் ஒருத்தர் பேசுகிற கருத்துக்கள்லாம் எல்லாரும் கோவப்பட்டு எப்படி பேசலாம் அப்படின்னா இந்த நாட்டை நடத்த முடியாதுங்கண்ணா எதிர்கருத்துக்களும் இருக்கட்டும் ஏ ஆர் ரஹ்மான் அவர்கள் பேசிய கருத்து சரி தவறு என்று நான் சொல்லவில்லை அந்த கருத்தை பேசுகிறக்கு அவருக்கு உரிமை இருக்குன்னு தான் நான் சொல்கிறேன் அதே நேரத்தில் ஏஆர் ரகுமான் ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்த பிறகு இந்த பிரச்சனை முடிஞ்சதான் நான் பார்க்குறேன் அவரே அடுத்த நாள் ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுக்குறாரு அப்படி நான் மீன் பண்ணல நான் என்ன மீன் பண்ணா இதான் மீன் பண்ணனாங்க அதனால் ஏ ஆர் ரஹ்மான் அவர்களை பொறுத்தவரை நான் புண்படுத்த வேண்டாம் அவங்களாம் க்ரியேட்டிவ் ஃபீல்டில் இருக்கிறாங்க இன்னும் பெரும் பெரும் இசையெல்லாம் அவங்க ப்ரொடியூஸ் பண்ணணும் மக்களை மகிழ்விக்கணும் தமிழ்நாட்டினுடைய அடையாளமாக தோ தொடர்ந்து திகழணும் அதே நேரத்தில் ஏஆர் ரஹ்மான் அவர்கள் தமிழ் தாய் அப்படின்னு ஒரு ஒரு ரிலீஸ் பண்ணாங்க எனக்கு அதில் ஒப்பிகை இல்லை நாங்கள் இன்னொரு தமிழ் தாயின்னு ஒரு படத்தை போட்டோம் அது வந்து ஆரோக்கியமான ஒரு கருத்து வேறுபாடு தான் அதுக்காக இந்த மாதிரி போட்டிங்க நான் ஏ ரகுமானம் எம்எல்ஏ கோம் அப்படி கிடையாதுங்க கிரியேட்டிவ் ஐயா எத்தனையோ இடத்துல எங்களுக்கு எதிர்கருத்து சொல்கிறார் அதுக்காக நான் வைரமுத்து வைரமுத்தையாட்ட போய் சண்டை போட முடியுமா அது உங்கள் கருத்து வச்சுங்க ஐயா பரவாயில்ல அதை ஏற்றுக்கிறது ஏற்றுக்காது மக்களுடைய மனப்பக்குவம் அதுக்காக வைரமுத்து ஐயாவும் அட்டாக் பண்ண போகலை அதனால் என்னை பொறுத்தவரை இந்த கிரியேட்டிவ் ஃபீல்டில் இருக்கக்கூடிய எல்லோருக்குமே கருத்து சொல்வதற்கு உரிமை இருக்காது அவர்கள் கருத்து அந்த கருத்து சில இடத்துல எனக்கு உடன்பாடாக இல்லைன்னா அவரை போய் திட்டி எனக்கு உரிமை இல்லை அது உங்கள் கருத்து இது எங்கருது மக்கள் முடிவு செய்யட்டும் எது சரியான கருத்து என்று தான் இந்த ஏ ஆர் ரஹ்மான் அவருடைய விஷயத்தை நான் பார்க்குறேன் அவரை கிளாரிஃபிகேஷன் கொடுத்த பிறகு இது முடிந்ததாக பார்க்குறேன் கனிமொழி அக்காக்கு என்ன பிரச்சனை எனக்கு தெரியல அக்கா நாலு பேர் கிளம்பி வந்து பிஜேபி பிஜேபிக்கும் ஏ ஆர் ரஹ்மான் ஐயாக்கு என்னங்க சம்பந்தம் வேவ்ஸ் ஃபெஸ்டிவல் நடக்குது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த வேவ்ஸ் ஃபெஸ்டிவலை நடத்துகிறாங்க மும்பையில் இதில் முதன்மை அழைப்பாளராக யாரை கூட்டிகிட்டு போனோம் ஏஆர் ரஹ்மான் அவங்கள கூட்டிகிட்டு போனோம் யாருக்கு அந்த கௌரவம் கொடுத்தாங்க பாரத பிரதமர் ஏ ஆர் ஐயா கொடுத்தாங்க பாரத பிரதமரை பொறுத்தவரை எங்கேயுமே ஏஆர் ரகுமான் அவர்களை சிறுமைப்படுத்த மாட்டாங்க படுத்தவும் கூடாது படுத்தவும் மாட்டாங்க ஏஆர் ரகுமான் அவர்களுக்கு என்ன கௌரவமும் என்ன மரியாதையும் உலக அரங்கில் கொடுக்கணுமோ பிரதமர் அவர்கள் தொடர்ந்து கொடுத்துட்டு தான் இருக்காங்க அதனால் கனிமொழி அவர்கள் இதை அப்படியே நேக்கா அப்படி போகிற வழியில் அப்படியே பிஜேபி பக்கம் மாற்றி விட்டு போகிறாங்க இல்லை பிஜேபிக்கு எங்களுக்கு என்னங்க சம்மந்தம் அவர் கருத்து அவர் கருத்து எங்கள் கருத்து எங்கள் கருத்து எங்களுக்கு ஏ ஆர் மீது மதிப்பு மரியாதையும் இருக்கும் பொழுது எதற்காக இடையில் சில அரசியல்வாதிகள் இது பிஜேபி வர்சஸ் ஏஆர் ரஹ்மான் ஏன் மாற்ற பார்க்கணும் அது அவசியமே இல்லையே நான் தான் சொல்றேன் பாருங்கன்னா ஏஆர் ரஹ்மான் அவருடைய கருத்துல எனக்கு உடன்பாடு இல்லை என்றாலும் கூட அவர் கருத்துக்கு அவர் உரிமை இருக்குன்னு தான் நான் சொல்றேன் என் கருத்து எல்லாருமே ஏஆர் ரஹ்மான் பிடிக்குமா பிடிக்காத சில கருத்து

அவன் ஓண்டா சிட்டியை தொலைச்சி சுற்றிட்டு இருக்கிறான் டிவி ஃபிஃப்டி தான் காணாமல் போச்சுன்னு சொல்கிற மாதிரி தான் ஆட்சி நடக்குது அவங்கவுங்க ரோட்டில் வெட்டப்பட்டு குத்தப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள் இது ஒரு பெரிய விஷயமா அப்படிங்கிற மாதிரி தான் அந்த அரசு பேசுது ஆனால் இன்றைக்கி சட்டம் ஒழுங்கு என்பது தமிழகத்தில் முழுமையாக சரிந்து விட்டது அதில் பாதாளத்தில் இருக்குது அதனுடைய வெளிப்பாடு தாங்கண்ணா இதெல்லாம் அறுவாள் கலாச்சாரம் ரவுடி பழிக்கு பழி ஜெயிலிருந்து வந்தோன்னே விட்னஸை போய் வெட்டுறது அக்யூஸ்டை வெட்டுறது பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கொலை பழி இன்னைக்கு போய் பழி வாங்கிறது இதெல்லாம் பார்க்கும் பொழுது தமிழ்நாட்டில் உண்மையாலுமே சட்டம் ஒழுங்கு இல்லை காவல்துறையின் மீது மதிப்பு மரியாதையும் கிரிமினல்ஸுக்கு குறைஞ்சிருச்சு அதனால் காவல்துறையினுடைய கையை கட்டி போட்டிருக்கெல்லாம் எல்லாம் அவிழ்த்து விடணும் துப்பாக்கி எதுக்குனே பூஜை பண்ணுறக்கா இருக்குது காவல்துறைக்கு அதெல்லாம் கொடுக்கணும் போய் சுடுங்கியான்னு சொல்லணும் யாராவது தப்பு பண்ணால் யூஸ் பண்ணுங்க அதான் ஒரு சட்டம் ஒழுங்கு அப்படி தான் எனக்கு பாதுகாக்க முடியும் காவல்துறைக்கு அதனால தானே புல்லெட்டு துப்பாக்கி எல்லாம் வாங்கி கொடுக்குறோம் அதனால தானே லட்டியெல்லாம் வச்சுருக்கிறாங்க எதையுமே பயன்படுத்தக்கூடாது வாயை முடிவிட்டு காவல்துறை போலீஸ் ஸ்டேஷனில் உட்காருன்னா எப்படி தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு கட்டுக்குள்ளே வரும் இன்றைக்கி பீகாரில் துணை முதலமைச்சர் ஹரிஷ் சாங்வி ஒரு முந்தானத்தோட இன்டர்வியூ கொடுக்குறார் யாராவது பெண்கள் மீது கையெழுத்து கையை வச்சுட்டு நைட்டு வீட்டுக்கு போகலான்னு எவனாச்சும் நினச்சின்னா குஜராத்தில் நடக்கிறதே வேறு எனக்கு அந்த மாதிரி தமிழ்நாட்டில் பேசணும்னு நான் காத்துட்ருக்கேன் யாராவது பேசுங்க ஐயா குஜராத்தினுடைய துணை முதலமைச்சர் ஹரிஷ் சாங்வி பேசுகிறார் குஜராத்தினுடைய துணை முதலமைச்சர் பெண் மேலே எவனாச்சும் கையை வச்சு நைட்டு வீட்டுக்கு போகலான்னு மட்டும் நினச்சின்னா அது வேறு மாதிரி அதை இங்கே பேசுறக்கு பயம் ஐயோ காவல்துறை கையில் துப்பாக்கி இருக்கு அதை போட்டால் உடனே ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன்காரன் தேவையில்லாமல் நோட்டீஸ் கொடுப்பான் குடைவான் என்னன்னே பண்ணுவாங்க நல்லதானே பேசுகிறோம் தானே பேசுகிறோம் ஆனால் காவல்துறையை முதல்ல ஃபீல்டில் விடுங்க அவங்க கையை கட்டு போடாதீங்க எல்லாம் அவங்க சரி பண்ணி கொண்டு வந்துடுவாங்க பெண்களை பற்றி சொன்னீங்கன்னா ஆமாம் கேரளா தானங்க ஐயா சொல்கிறீங்க இன்னைக்கு பாருங்க ஐயா அதுவும் நடக்குது இல்லைன்னு சொல்லுங்க ஐயா இன்னைக்கு கேரளா முழுவதுமே நான் பார்க்குற நேரத்துலேருந்து எல்லா ஆண்கள் எல்லாம் அட்டப்பேட்டி எடுத்துகிட்டு போய் பஸ்ஸில் உட்காந்துருக்குறாங்க அதெல்லாம் நான் சோஷியல் மீடியாவில் பார்க்குறேன் அது என்ன கேஸுன்னு நான் உள்ள போக விரும்புலிங்கய்யா எனக்கு அந்த கேஸை பற்றி தெரியாது யார் தப்பு யார் சரின்னு தெரியாமல் நான் சொன்னால் அது தப்பாக போயிடும் ஆனால் இன்றைக்கி எல்லா இடத்துலையுமே பாலியல் சீண்டல்கள் நடக்குது பெண்கள் பாதுகாப்பாக போகணும் பெண்களுக்கு பாதுகாப்பு ரொம்ப குறைஞ்சி போச்சு அதை அரசு தான் அதை வந்து முதன்மைப்படுத்தணும் பண்ண மாட்டாங்க ஆனால் அவர் என்ன கேள்வி கேட்டு இருக்குது வந்து வெளிநாட்டில் இருந்து பணம் வருங்கிற மாதிரி வந்து அப்படின்னு யார் சொன்னாங்கன்னா எனக்கு தெரியலீங்கன்னா அவங்கவுங்க கட்சி அவங்கவுங்க நடத்துகிறாங்க இது எப்ப எங்கே பண்ண வருது எங்கே பண்ணா எப்படின்னா சொல்ல முடியும் அதனால நல்லா இருக்கட்டும் அவர் கட்சி நடத்தட்டும் மக்கள் முன்னாடி வந்து நிற்கட்டும் மக்கள் எல்லாத்தையும் பார்த்து தேர்ந்தெடுத்து நல்லவங்களுக்கு வாய்ப்பு அளிப்பாங்க அந்த நல்லவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி நாங்கள் தெளிவாக இருக்கோம் நாளைக்கு இருபத்தி மூன்றாம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் கிரவுண்டு ஷிஃப்ட்டை பார்ப்பீங்க நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு எந்த அளவுக்கு மக்களுடைய ஆதரவு நம்ம பார்க்க போறோம் ஆனால் யாரும் வருவாங்க வரமாட்டாங்க அதுக்குள்ள நான் போக விரும்பலைங்கன்னா நான் ஏற்கனவே நான் சொன்னேன் விஜய் அவர்கள் இன்னைக்கு அவர் ஒரு தனி இலக்கணத்தில் போயிட்டு இருக்கிறாங்க அவரோட தனி பாலிசி வச்சிருக்கிறாங்க அவருடைய விருப்பம் தமிழ்நாட்டில் இன்னைக்கு மக்களுடைய மனது மனநிலையை வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை அகற்ற வேண்டும் நினைக்கிறாங்க இப்போ எதிரெதிர் மனநிலையில் இருக்கக்கூடிய டிடிவி என்ன வந்திருக்காரு பெரிய மனதோடு காரணம் என்ன அவருக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கும் பத்திரிகை நண்பர்கள்லாம் அந்த போட்டுறீங்க அவர் முதல்ல பேசின ஆடியோ வீடியோ போட்டு அண்ணா எதுக்கென்ன பதில் அண்ணன் என்ன பதில் என்ன பதில் அதையெல்லாம் தாண்டி டிடிவி வந்திருக்காருன்னா பெரிய ஒரு விஷயத்தை பார்க்குறாரு திமுகவை அகற்ற வேண்டும் அது முதல் இலக்கு அப்படின்னு அதனால் நாங்கள் எல்லோரையும் வரவேற்கின்றோம் விஜய் அவர்களை பொறுத்தவரை அவருடைய முடிவு நான் வரவேற்கிறேன் வரவேற்க நான் சொல்லிங்கன்னா அவர் ஒரு கட்சி நடத்துகிறார் அவருடைய தலைவர் அவங்க முடிவெடுத்து அவங்க டிசைட் பண்ணுறாங்க ஆரம்பிச்சு அவர் வந்து ஆனா இப்ப வரைக்கும் என்டிஏல இருந்து யாருமே என்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தல அப்படிங்கிற மாதிரி பிரேமலதா நினைச்சிருக்கீங்க அதை பத்தி நான் கருத்து சொல்ல விரும்புனீங்கன்னா பிரேமலதா மேடம் அவங்க சுத்தீசன் எல்லாம் ரொம்ப நெருங்கிய நண்பர்கள் ஒரு குடும்பம் போல நல்ல ஒரு மனிதர்கள் பொறுமையா இந்த பர்டிகுலர் கேள்விக்கு நான் கருத்து சொல்ல யாரும் எங்கேயும் போக போக போவதில்லை அவர்களும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிரான ஒரு நேர் மனநிலையில் இருக்கிறாங்க ரெண்டாயிரத்தி பதினான்கு தேசிய ஜனநாயக கூட்டணி அமைந்ததற்கு முக்கிய காரணமே கேப்டன் தான் அது யாரும் மறுக்க முடியாது அன்னைக்கு வந்து அவர் பெரிய பீக்கில் கேப்டன் இருந்தாங்க பெரிய மனதோடு தேசிய ஜனநாயக கூட்டணி அமைவதற்கு ஒரு முக்கிய புள்ளியாக இருந்தாங்க நம்ம ஐயா பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களோடு இணைந்து அன்னைக்கு ஒரு பெரிய கூட்டணி அன்னைக்கு விஜயகாந்த் ஐயாவுடைய ரோலை யாரும் மறக்க மாட்டோம் அதனால்தான் பிரதமர் அவர்கள் நம்முடைய ஆட்சி அவருக்கு பத்மஸ்ரீ விருது கொடுத்து பெரிய அலங்காரம் நம்முடைய கேப்டன் ஐயாவுக்கு பண்ணியிருக்கிறாங்க அதனால யாரும் எங்கேயும் போக போவதில்லை எல்லோருக்கும் அந்த நேரம் கொடுங்க காலம் கொடுங்க எல்லோரும் முடிவெடுப்பதற்காக ப்ரெஷர் பண்ணாமல் விடுவோம் எல்லோரும் நல்ல முடிவெடுத்தான்